அடுத்த கேள்வி பாருங்க. முன்னூத்தி எண்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தின் பக்கங்களை எண்ணுவதற்கு பயன்படுத்தப்படும் மொத்த இலக்கங்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு புக் இருக்குது, அந்த புக்ல டோட்டலா எவ்வளவு பே பேஜஸ் இருக்குன்னு சொல்றாங்க, த்ரீ எயிட்டி எயிட் பேஜஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம இப்போ ஒவ்வொன்றா அந்த ஒவ்வொரு பேஜை இது பண்றப்ப அந்த இலக்கங்கள் இருக்கும்ல, டிஜிட், அந்த மொத்த இலக்கத்தோட எண்ணிக்கையை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படின்னா இப்போ ஒன்னுல இருந்து ஒன்பதாவது பேஜ் வரைக்கும் ஒன்பது, அதுக்கப்புறம் வந்து பத்தாவது பேஜ் அப்படின்னம்னா இலக்கம் எத்தனை வந்துடும், பத்தாவது பேஜ்ல ஒன்பது, பத்து, பதினொன்னு, பதினொன்னு, அதுக்கப்புறம் அதாவது பதினோரு இலக்கங்கள். ஓகேங்களா? பத்து நம்பர் தான் இருக்கும், ஆனா பதினோரு இலக்கங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டோம்னா பத்துல வந்து ஒன்னு ஜீரோ இருக்கும். அந்த மாதிரி இலக்கங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். என்ன, முதல்ல வந்து அதாவது ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும், ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் எத்தனை பேஜ் இருக்கும்னா நமக்கு வந்து நைன்ங்கிறது ஈஸியாக தெரியும். ஆனால் அடுத்தடுத்து அந்த டூ டிஜிட் த்ரீ டிஜிட்லலாம் போடுறப்ப நம்ம இதை வந்து பிளஸ் ஒன் ஆட் பண்ணணும், அது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இப்போ ஒன்னாவது பேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒன்பதாவது பேஜ் அப்படின்னம்னா ஒன்பது மைனஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு. ஓகேங்களா? ஒன்பது மைனஸ் ஒன்னு பிளஸ் இந்த ஒன்பதுங்கிறத ஒன்னு ஆட் பண்ணணும், அதனால தான் பிளஸ் ஒன்னுன்னு போடுறேன். அப்ப டோட்டலா எவ்வளவு டிஜிட் இருக்கு, நைன். அதாவது டோட்டலா ஒன்பது நம்பர் இருக்கு. ஒவ்வொரு நம்பர்லையும் எத்தனை டிஜிட் இருக்குது, ஒரே ஒரு டிஜிட் இருக்கு. அப்போ ஒன்னால பெருக்கிக்கோங்க, ஈக்குவல் டு நைன். அப்போ ஒன்பதுக்கு அப்புறம் என்ன வரும், பத்து. பத்துல இருந்து ஆரம்பிச்சு தொண்ணூத்தி ஒன்பதோட நிப்பாட்டிடணும். அதாவது டூ டிஜிட்ல பிக்கஸ்ட் நம்பர் என்னது, நைன்டி நைன். இதோட நிப்பாட்டிடுறோம். இப்போ நீங்க ஒன்னுல இருந்து ஒன்பதுக்குள்ளார எத்தனை நம்பர்னா ஒன்பதுன்னு நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். இதே இது பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுனா எத்தனை நம்பர்னா நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு சொல்ல தெரியாது. தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பத்தை கழிச்சிட்டு எண்பத்தி ஒன்பதுன்னு மட்டும் சொல்லுவோம். ஆனா அந்த இடத்துல தொண்ணூறு நம்பர்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும். அதனாலதான் இந்த சின்னதுல நீங்க இந்த மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஒன்னுல இருந்து ஒன்பதுனா last digit minus first digit, அதோட பிளஸ் ஒன்னு ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த ஒன்பதுங்கிறதையும் ஆட் பண்ணுவோம். ஒன்பது மைனஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு. அப்ப அதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது மைனஸ் பத்து பிளஸ் ஒன்னு, தொண்ணூத்தி ஒன்பதையும் பத்தையும் கழிச்சோம்னா என்ன வரும், எண்பத்தி ஒன்பது. அதோட ஒன்னு ஆட் பண்ணோம்னா தொண்ணூறு. தொண்ணூறு இங்கே ஏன் ரெண்டுன்னு போட்டிருக்கேன், இது எல்லாமே என்னது, டூ டிஜிட் நம்பர். இது எல்லாமே என்ன நம்பர், டூ டிஜிட் நம்பர். அதனால டூவால மல்டிப்ளை பண்ணிருக்கேன். அப்ப டோட்டலா நமக்கு எவ்வளவு இலக்கம் வரும், நூத்தி எண்பது வரும். அதுக்கடுத்து நூறுல இருந்து ஆரம்பிச்சு நான் இங்கேயே முன்னூத்தி எண்பத்தி எட்டோட நிக்கிறேன். ஏன்னு கேட்டோம்னா நூறுல இருந்து ஆரம்பிச்சு லாஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர் என்னது, ட்ரிபிள் நைன். ஆனா நான் இங்க எதோட நிப்பாட்டிருக்கேன், த்ரீ எயிட்டி எயிட். காரணம் என்னன்னா நமக்கு கேள்வியில முன்னூத்தி எண்பத்தி எட்டு பக்கம்னு சொல்லியிருக்காங்க, அதனால முன்னூத்தி எண்பத்தி எட்டு கொடுத்துருங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை போட்டுக்கோங்க. அப்ப இந்த லாஸ்ட் டிஜி லாஸ்ட் நம்பர்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பரை மைனஸ் பண்ணணும். முன்னூத்தி எண்பத்தி எட்டு மைனஸ் நூறு பிளஸ் இன்னொரு ஒரு நம்பர், இந்த முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது நம்பரையும் சேர்க்கணும். அப்ப பிளஸ் ஒன்னு. அப்ப இதுல இருந்து இதை கழிச்சோம்னா என்ன வரும், இருநூத்தி எண்பத்தி எட்டு வரும். அதோட ஒன்னு ஆட் பண்ணோம்னா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது. அதோட த்ரீயை வந்து பெருக்கணும். ஏன் த்ரீயை பெருக்கிறோம், இதெல்லாம் என்னது, த்ரீ டிஜிட் நம்பர். அப்ப இது ரெண்டையும் பெருக்கணும்னா உங்களுக்கு எட்நூத்தி அறுபத்தி ஏழு வரும். அப்ப இது மூணையுமே நீங்க ஆட் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரும். அப்ப முன்னூத்தி எண்பத்தி எட்டு பக்கம் இருந்துச்சுன்னா அதுல உள்ள டோட்டல் இலக்கங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது மாதிரி உங்களுக்கு ஃபோர் டிஜிட் ஃபைவ் டிஜிட் எவ்வளவு பெரிய பேஜஸ் இருக்கிற புக்கு கொடுத்தாலும் நம்மளால இந்த மாதிரி மெத்தட்லனா ஈஸியா போடலாம்.
மெயின் வந்து இதை புரிஞ்சுக்கோங்க, மைனஸ் ஒன் பிளஸ் ஒன் இதை போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து இந்த இடத்துல இதை விட்டுருவோம், பிளஸ் ஒன்னை விட்டுருவோம். தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து பத்து போனோம்னா எண்பத்தி ஒன்பது தான் அப்படின்னு சொல்லுவோம். முந்நூற்றி எண்பத்தெட்டுலேருந்து நூறை கழிச்சோம்னா இரநூத்தி எண்பத்தி எட்டு தான் சொல்லுவோம். இந்த ரெண்டு இதில் வந்து ஒவ்வொரு நம்பரை விட்டுருவோம். ஆனால் அந்த மாதிரி தப்பாக போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஆன்சரை தான் டிஎன்பிஎஸ்சி வந்து ஏ ஆப்ஷனில் வச்சிருப்பாங்க. டக்குன்னு நம்ம அதை வந்து போட்டுருவோம். அதனால நீங்கள் இந்த method ஐ மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.